ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்துல்லா. karpom Kadalalavu YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான வானிலை முன்னறிவிப்பு. வானிலை குறித்த அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலுக்கே நேரடியாகவே வரும். வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் நிலநடுக்கோடு அருகே இலங்கைக்கு தெற்கே நீடித்து வந்த அந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நாம் எதிர்பார்த்தது போலவே நான் கடந்த பதிவில் கூறியிருந்தேன், அது மாலத்தீவை நோக்கி நகர்ந்து செல்லும். எனவே கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை, மிதமான மழை பெய்யலாம், ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கலாம். அதனால் பரவக்கூடிய வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு நான் ஒரு அறிவுரையாக கடந்த இரண்டு பதிவிலே தொடர்ந்து வலியுறுத்தி சொன்னேன். அதே போல் அந்த நிகழ்வு மால மாலத்தீவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மிக கனமழை, கனமழைக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஒரு சில இடங்களில் நாம் எதிர்பார்த்த இடங்களில்தான் கனமழை பதிவாகியிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான ஊத்து அங்கே இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழையும், நாலு முக்கு அங்கே இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மழையும், காக்காட்சி அங்கே இருபது சென்டிமீட்டர் மழையும், மாஞ்சோலையில் பத்து சென்டிமீட்டர் மழையும், மேலும் நீலகிரி பகுதி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மற்றும் சற்று கனமழையும் பதிவாயிருக்கிறது. இதுதான் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழை நிலவரம் மற்றும் வானிலை அமைப்பு. மற்றபடி தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க மழைகள் எதுவும் பதிவாகவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக லேசான, மிதமான, சற்று கனமழை இருந்திருக்கலாம். மற்றபடி எல்லோரும் எச்சரிக்கை விடுத்தது போன்ற ஒரு மழை இல்லை. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதுதான் அந்த இருபத்தெட்டு இருபத்தொம்போது தினங்களுக்கான வானிலை அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருந்தேன். அதே வேளையில் ஜனவரி முதல் வாரம் வேளாண்மையை பாதிக்கக்கூடிய மழை இருக்கும் அப்படின்னு நான் ஒரு பதிவையும் சொல்லியிருந்தேன். அதை நாம் எதிர்பார்த்திருந்தோம். என்ன காரணம் அப்படின்னா, கடல் சார் நிகழ்வுகள் அதற்கு சாதகமாக இருக்கின்றன. அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் அப்படியான ஒரு மழையை தரக்கூடும் அப்படிங்கிறத மனசில் வச்சு தான் என்னோடய கணிப்பாக அதை நான் வெளியிட்டிருந்தேன். தற்பொழுது கடல்சார் நிகழ்வுகள் சாதகமாக இருந்தாலும் பெரிய மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அல்லாமல் ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழையும் பரவலாக கடலோரங்களில் மிதமான மழையும் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக வரக்கூடிய நிகழ்வு இருக்கும். அந்த நிகழ்வும் வருவதற்கு தாமதம் ஆகும். தற்போதைய சூழலில் வரக்கூடிய ஜனவரி ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு இந்த தேதியில் இலங்கைக்கு பரவலாக கனமழை, மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கின்றன. அந்த தினங்களில் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நாம் மறுக்க முடியாது. இலங்கையோட அங்கு என்னென்ன வேளாண் நடைபெறுகிறது, எந்தெந்த சீசன் அப்படின்றது நமக்கு தெரியாது. நம் தமிழகத்தைச் சேர்ந்தவர்ன்றதால அது குறித்த அறிவு எனக்கு இல்லை. இருந்தாலும் அங்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போதே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இலங்கை நண்பர்கள் யாராவது கேட்டால் அதற்கான முன்னெச்சரிக்கையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே வேளையில் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு இந்த தினங்களில் தமிழகத்துக்கு எப்படி மழை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக கடலோரங்களில் மிதமானது முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும். சென்னை முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட கடலோரங்களுக்கு இருக்கும். உள்பகுதிக்கு ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கவே செய்கின்றன. எனவே பெரிதாக நாம் எதிர்பார்த்திருந்த, நான் எதிர்பார்க்கலை, பரவலாக வானிலை ஆய்வு மையம் கூட எச்சரிக்கை விடுத்திருந்த அப்படியான மழை எதுவும் இல்லை அப்படிங்கிறத நான் மீண்டும் சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வரக்கூடிய மழையும் சற்று தள்ளி போகும். ஐந்தாம் தேதிக்கு மேல்தான் தமிழகத்துக்கு அடுத்து சொல்லக்கூடிய குறிப்பிடத்தக்க மழைக்கான வாய்ப்பு ஐந்தாம் தேதிக்கு மேல்தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இந்த பதிவில் மீண்டும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகிறேன். வானிலை அமைப்பு என்பது மாறி மாறி தான் அமையும். வானிலையை கணிக்கக்கூடிய அனைவருமே கணினி மாதிரிகளின் அடிப்படையில் தான் கணிக்க முடியும். நிகழ்கால இந்த நேரத்து வானிலை அறிவிப்பை நாம் சேட்டிலைட்டை பார்த்து, மேகக்கூட்டங்களை பார்த்து, அதன் அடர்த்தியை பார்த்து நம்மால் ஒரு முடிவுக்கு வர முடியும். எவ்வளவு மழை பெய்யலாம், அது எந்த திசையை நோக்கி காற்றின் நகர்வுக்கு ஏற்ப எப்படி எங்கு நகர்கிறது, காற்று குவிப்பு எங்கே இருக்கிறது என்பதை பார்த்து நம்மளால் ஒரு முடிவுக்கு வர முடியும். மற்றபடி நீண்டகால அறிக்கை, ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு முந்தைய அறிக்கைகள் எல்லாமே கணினி மாதிரிகளின் அடிப்படையில் தான் முடிவு செய்யப்படுகின்றன. அவை எப்பொழுதுமே மாறுதலுக்கு உட்பட்டவை. எப்பயுமே அதை அறுதியிட்டு நாம் முடிவுக்கு வந்துவிட முடியாது. அதன் அடிப்படையில் தான் வானிலை ஆய்வு மையமுமே எப்பயுமே அறிவிக்க மாட்டாங்க. உறுதிப்படுத்திட்டு வந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் தனியார் தனியார் வானிலை ஆர்வலர்கள் எல்லோருமே முன்னக்கூடியே சொல்லுவாங்க. அது சொல்லக்கூடியது வழமையான ஒன்று தான். அதன் அடிப்படையில் தான் எல்லோருமே சொன்னாங்க. இதில் பல வதந்திகளும் பரவியது. வதந்திகள் வதந்திகள் தான் மக்கள் மக்களிடத்தில் பீதியை கிளப்பி விட்டது. அதன் காரணமாகவே கடந்த பதிவிலே அந்த வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன். தற்பொழுதுமே கனமழைக்கான வாய்ப்பு என்று ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி என்று தொடர்ச்சியாக வதந்தி பரவி கொண்டே இருக்கின்றது.
வானிலையை பொறுத்தவரையில் குளிர் குறைந்திருக்கிறது, வாடைக்காற்று சற்று அதிகரித்திருக்கிறது, பகலிலே வெயில் சற்று கூடியே இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து தினங்களுக்கு இப்படியான சூழல் தான் வானிலை இருக்கும். ஐந்து ஆறு ஏழு எட்டு தினங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கின்றன. கனமழை என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு நமக்கு வாய்ப்பு குறைவு தான். மிதமான சற்று கனமழைக்கான வாய்ப்பு தான் இருக்கின்றது. கனமழை முடிவுக்கு வருகிறதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இது நாம் பருவமழையின் தேய்பிறையில் நாம் இருக்கிறோம். அடுத்து தேய்ந்து கொண்டு தான் இருக்கும். எப்பொழுது ஒரு நிகழ்வு மாலத்தீவை நோக்கி நகர்ந்து சென்று விட்டதோ அது ஒரு பாடம். அடுத்து வர அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் அடுத்து நம்மளுடைய கடற்பகுதிக்கு ஏறி வந்து பெரிய மழையை தருவது என்பது தொண்ணூறு சதவீதம் நிச்சயம் இல்லாத ஒரு விஷயம். இலங்கைக்கு அப்படியான மழை வாய்ப்பு இருக்குது, அவர்கள் அதை எதிர்பார்க்கலாம் தாராளமாக. எனவே விவசாய பெருங்குடி மக்களை பொறுத்தவரையில் தற்பொழுது இரு இருக்கக்கூடிய நீர் ஆதாரங்களை வைத்து உங்களுடைய வேளாண் பணிகளை நீங்கள் முடித்து கொள்ளுங்கள். அறுவடை அச்சமின்றி நீங்கள் அறுவடை செய்யலாம். மழை இடையூறுகள் இருந்தால் அது உங்களாலே கணிக்கக்கூடிய முறையில் தான் இருக்கும். மேகம் கூடும்பொழுது நீங்களே அதை கணித்து விடலாம். எளிதாகத்தான் இருக்கும். இனி வரும் அடுத்த சில நாட்களுக்கு பெரிதாக வானிலை அச்சுறுத்தல் இருக்காது. எனவே நீங்கள் அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்யலாம். மழை வே தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் உங்களுடைய அவசரம் என்றால் நீங்கள் நீர்ப்பாசன வசதி செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் நீங்கள் காத்திருந்து உங்களுடைய நீர் தேவைகளை பெற்று மழை நீரை பெற்று அதன் பிறகு உங்களுடைய வேளாண் பணிகளை நீங்கள் முடித்து கொள்ளுங்கள். தண்ணீரை எக்காரணம் கொண்டும் வெட்டி விட வேண்டாம். மழை நீர் தேவை இருக்கிறது அப்படின்னா நீங்கள் வெட்டி விட்டுறாதீங்க. வானிலை எப்போது வேண்டுமானாலும் மாறக்கூடியது தான். மழை இருக்கும், ஆனால் நம்ம பகுதிக்கு மழை இல்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படி கூட நீங்கள் வரலாம். எக்காரணம் கொண்டும் பரப்பக்கூடிய பரவக்கூடிய வதந்திகள் செய்திகளை வைத்து டிவியில் டிஆர்பி ரேட்டிங்காகவும் யூடியூப் வியூஸ்க்காகவும் கனமழை பேரழிவு இப்படிலாம் போடுவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு மழை தண்ணியை நீங்கள் வந்துட்டு வயலில் இருக்கிற தண்ணியை வெட்டி விட்டுறாதீங்க. ஐயோ பயிர் அழுகிருமோ அப்படின்றது மாதிரி நீங்கள் அந்த மாதிரி முடிவுகள் எதுவும் செஞ்சிடாதீங்க. நீங்கள் பொறுமையோடு இருங்க. நல்ல முறையில் இந்த வருட வேளாண்மையை முடித்து வீடு சேருவோம். மீண்டும் ஒரு நல்ல அறிக்கையில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.